அன்புறவுகளுக்கு வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பதிவு ஏப்ரல் தேதி நேற்று வந்து நடந்து முடிஞ்சிருக்கு தமிழகத்தில் கிட்டத்தட்ட எழுபது சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கு எப்போவும் போல ஒரு எழுபது சதவீத வாக்குகள் எல்லா தேர்தல்கள்லயும் பதிவாகும் அதே போலதான் பதிவாகிருக்கு தருமபுரி சேலம் கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள்ல அதிகமாகும் சென்னையில மத்திய சென்னை தென்சென்னைல எப்பயுமே கம்மியா போலாகும் அதே மாதிரிதான் இந்த வாட்டியும் வந்து பதிவாகி இருக்கு இந்த காணொலியில நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்க வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எங்கேயாவது இருக்கா எந்தெந்த தொகுதிகளில் அவங்க அதிக வாக்குகளை வாங்குவாங்க எங்க குறைவான வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்ற விஷயங்களை பத்தி தான் பேசப்படும் நாம் தமிழர் அவங்களுடைய நான்காவது தேர்தல் இது ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நான்கு இது அவங்களுடைய நான்காவது தேர்தல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு சதவீத வாக்குகளை பெற்றாங்க பதினேழு லட்சம் வாக்குகளை பெற்றாங்க இந்த முறை தமிழ்நாட்டினுடைய மொத்த வாக்காளர்கள் வந்து ஆறு கோடி பேர் எழுபது சதவீதம் போலாகி இருக்கு அப்படின்னா ஐம்பது சதவீதம்னா மூணு கோடி அப்ப ஒரு எழுபது சதவீதம் நாலு கோடி நம்ம கோடி ஓட்டு அப்படின்னா நாற்பது லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றாங்க வாக்குகளை பெற்றாங்க அறுபது லட்சம் வாக்குகளை எடுத்தாங்கன்னா பதினைஞ்சு சதவீதம் எண்பது லட்சம் வாக்குகள்னா இருபது சதவீதம் சோ இதுதான் வந்து வாக்கு சதவீதம் நாம் தமிழர் கட்சி எந்தெந்த தொகுதிகளில் அதிகமான வாக்கு வந்து எடுப்பாங்க எங்க ஆவரேஜா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க எங்க பிலோ ஆவரேஜா இருக்கும் அப்படின்னு ஒரு மூணு கேட்டகரியா நம்ம வந்து பிரிச்சு அந்த தொகுதிகள்தான் பார்க்கப்படும் ஓவராலா நாம் தமிழர் கட்சி பத்து சதவீதத்தை தாண்டுவாங்க அதாவது இரட்டை இலக்கத்துல அவங்க இதுவரைக்கும் ஏழு சதவீதம் அதிகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெற்று இருக்கிறாங்க இந்த முறை அவங்க வந்து இரட்டை இலக்கத்துல வாக்கு சதவீதம் பெறுவாங்க தமிழ்நாட்டுல திமுக அதிமுகவுக்கு அடுத்து விஜயகாந்த் ஒரு எட்டுல இருந்து ஒன்பது சதவீதம் வரை வாக்குகளை பெற்று அதற்கு அடுத்து நாம் தமிழர் கட்சி இரட்டை இலக்கத்துல கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகள்ல பெறப்போற ஒரு கட்சியாக இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய இளைஞர்களுடைய சப்போர்ட் இருக்கு நிறைய பேர் வந்து நான் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தேன் அப்படின்ற போஸ்ட் எல்லாம் வந்து சோசியல் மீடியால பதிவிட்டு இருந்தாங்க கடந்த முறையை விட மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோ அதை வச்சு எல்லாம் பார்க்கும்போது இரட்டை இலக்கத்துல அவங்க கண்டிப்பாக ஓட் பர்சன்டேஜ் வந்து எடுப்பாங்க சவுத்துல தென் மாவட்டங்கள்ல அதுக்கப்புறமாக டெல்டா மாவட்டங்கள்ல அவங்க வந்து நல்ல வாக்கு சதவீதத்தை எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு கொங்குல ஆவரேஜா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க வட மாவட்டங்கள்ல கொஞ்சம் அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன் வாரியா பாத்துலாம் ஆஹ் நான் முதல்ல வந்து எந்தெந்த தொகுதிகள்ல எல்லாம் அதிகமான வாக்குகள் இருக்கும் அப்படின்றத சொல்றேன் தூத்துக்குடி ரெவினா ரூத் ஜோன் அவர்கள் வேட்பாளர் தூத்துக்குடியில கனிமொழி அவர்கள் ஐம்பது சதவீத வாக்குகள் எடுத்து வெற்றி பெறுவார் அதற்கடுத்து ஒரு நல்ல ஓட் பெர்சன்டேஜா இதுவரை ஒரு எல்லாரும் அதிர்ச்சிக்குள்ளாகிற வகையில் ஒரு நல்ல ஓட் பெர்சன்டேஜா தூத்துக்குடியில நாம் தமிழர் கட்சி எடுக்கும் அதுக்கு அடுத்தது திருநெல்வேலி பா சத்யா அவர்கள் வேட்பாளர் திருநெல்வேலியில ஒரு ரெண்டு லட்சத்தை இப்ப நான் சொல்ற தொகுதிகள் எல்லாமே ஒரு ரெண்டு லட்சத்துக்கு கிட்ட அவங்க வந்து வாக்குகளை வாங்குவாங்க அந்த வகையில திருநெல்வேலி பா சத்யா அவர்கள் அதுக்கு அடுத்தது வந்து சிவகங்கை எழுவரசி அவர்கள் சிவகங்கை சீமானோருடைய சொந்தமன் அங்கு நல்ல வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும் அதுக்கு அடுத்தது தென்காசி இசை மதிவான அவர்கள் வேட்பாளர் தென்காசியிலயும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கு அங்கேயும் ஒரு ரெண்டு லட்சத்திற்கு கிட்ட வாக்குகள் வரும் அடுத்து விருதுநகர் கௌஷிக் பாண்டியன் வேட்பாளர் விருதுநகர் ஒரு நட்சத்திர தொகுதி அங்கு நாம் தமிழர் கட்சி நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அதற்கு அடுத்தது வந்து ராமநாதபுரம் ராமநாதபுரத்திலயும் நாம் தமிழர் கட்சி ரொம்ப சூப்பராவே இந்த வாட்டி வந்து வாக்குகளை வாங்கும் அதுக்கு அடுத்தது நாகப்பட்டினம் கோவை கார்த்திகா நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டத்துல நாகப்பட்டினம் ஒரு கம்யூனிஸ்டனுடைய கோட்டையாக இருக்கிறது அங்கு நாம் தமிழனுடைய வளர்ச்சி இந்த முறை அதிகமாக இருக்கும் அதுக்கடுத்தது மயிலாடுதுறை காளியம்மாள் அவர்கள் வேட்பாளர் மயிலாடுதுறையில ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சி வாங்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தை நெருங்கி வாங்குவாங்க அதற்கடுத்தது வட சென்னை அமுதினி அவர்கள் வேட்பாளர் வட சென்னையில சென்னை அப்படின்னாலே திமுகனுடைய கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க வட சென்னையில இந்த வாட்டி திமுக அடுத்து அஹ் நாம் தமிழர் கட்சி நல்லாவே பர்ஃபாமன்ஸ் வந்து பண்ணுவாங்க அடுத்தது திருவரும்புது திருவரும்புதூர்ல ரவிச்சந்திரன் அவர்கள் வேட்பாளர் திருவரும்புத்தூர்லயும் நாம் தமிழர் கட்சி நல்லாவே வாக்குகளை வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு அடுத்தது திருவள்ளூர் தொகுதி திருவள்ளூர் தனி தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி ரெண்டு லட்சம் வாக்குகளை நெருங்குவாங்க அதுக்கடுத்து திருச்சி திருச்சியிலயும் நாம் தமிழர் கட்சி ரெண்டு லட்சம் வாக்குகளை நெருங்கு வாங்க அதுக்கடுத்தது மதுரை முனைவர் சத்யாதேவி வேட்பாளர் மதுரையிலும் நாம் தமிழர் கட்சி நல்லாவே பர்ஃபாமன்ஸ் வந்து பண்ணும் அடுத்து தஞ்சாவூர் இமாயனூர் கபீர் அவர்கள் வேட்பாளர் தஞ்சாவூர்லேயும் நாம் தமிழர் கட்சி நல்லா பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணும் அவருக்கு அடுத்தது கிருஷ்ணகிரி வித்யா வீரப்பன் அவர்கள் கடந்த முறை கிருஷ்ணகிரியில அந்த அளவுக்கு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கல இந்த முறை நல்ல வாக்குகளை அங்கே வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு அதற்கடுத்து பெரம்பலூர் பெரம்பலூர்ல இரா தேன்மொழி அவர்கள் வேட்பாளர் பெரம்பலூரில் நாம் தமிழர் கட்சி நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவாங்க இந்த பதினாறு தொகுதிகளில் இப்ப நான் சொன்ன பதினாறு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி இரண்டு லட்சம் இல்ல அதற்கு மேலேயோ இல்ல இரண்டு லட்சத்திற்கு கிட்டத்தட்ட வாக்குகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு அதுக்கடுத்தது ஒரு ஆவரேஜா எங்கெல்லாம் வந்து வாக்குகள் வாங்குறோம் ஆவரேஜான ஒரு ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி எங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்றேன் கோயம்புத்தூர் கொங்குபல்டில் ஒரு ஆவரேஜான பெர்ஃபார்மன்ஸ் வந்து நாம் தமிழர் கட்சி கொடுக்கலாம் முதல்ல கோயம்புத்தூர் கலாமணி ஜெகநாதன் ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகளை பெறுவாங்க அதற்கு அடுத்தது திண்டுக்கல் கைலே ராஜன் அவங்க திண்டுக்கல்லே ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகளை வாங்குவதற்கு வாய்ப்பு வந்து இருக்கு அதற்கு அடுத்தது திருப்பூர் சீதாலட்சுமி அவர்கள் வேட்பாளர் திருப்பூர்லையும் கடந்த முறையோட இந்த வரை அவர் ஆவரேஜா ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டு வந்து வரும் ஈரோடு கார்மேகன் அவர்கள் ஈரோட்லயும் ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு அவருக்கு அடுத்து நாமக்கல் கா கனிமொழி நாமக்கல்லையும் ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டுகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும் கள்ளக்குறிச்சி ஜெகதீச பாண்டியன் வேட்பாளர் கள்ளக்குறிச்சியிலும் நாம் தமிழர் கட்சி ஒன்றரை லட்சம் வாக்குகளை தாண்டும் சேலம் சேலத்துல வந்து நாம் தமிழர் கட்சி ஒன்றரை லட்சம் வாக்குகளை வாங்குவதற்கு வாய்ப்பு வந்து இருக்கு அரக்கோணம் அப்சியா நசீ அரக்கோணத்துல சமீபத்துல சோழங்கள்ல நடந்த கூட்டம் அபரிமிதமான கூட்டமாக இருந்தது அரக்கோணத்திலயும் ஒன்றரை லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும் கடந்த முறை கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ஐம்பதாயிரத்து தான் வாங்கி இருந்தாங்க அதே போல கன்னியாகுமரி கன்னியாகுமரியில காங்கிரஸ் பிஜேபிக்கு மாற்று சக்தியாக அங்க நாம் தமிழர் வெகு சில காலத்திலேயே அங்க வந்து உருவாவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு கன்னியாகுமரியிலும் ஒன்றரை லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும் அதற்கு அடுத்தது காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்திலும் ஒன்றரை லட்சம் கிட்ட நாம் தமிழர் கட்சி வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு இந்த பத்து தொகுதிகள் ஒன்றரை லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு இப்ப நான் சொல்ல மிச்சம் இருக்கக்கூடிய தொகுதிகளெல்லாம் ஒரு லட்சம் வாக்குகளை கிராஸ் பண்ணுவாங்க அது என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி அதுக்கப்புறமாக நீலகிரி அதுக்கப்புறமாக சிதம்பரம் கடலூர் விழுப்புரம் கரூர் ஆரணி திருவண்ணாமலை தருமபுரி வேலூர் மத்திய சென்னை தென் சென்னை மிச்சம் இருக்கூடிய இந்த பன்னெண்டு தொகுதிகள் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் அங்கெல்லாம் ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கு நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல அப்புறம் டெல்டா மாவட்டங்கள்ல அவங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் இருந்ததை விட இப்ப அதிகமாக இருக்கு வட மாவட்டங்கள்ல அவங்க நிறைய போக்கஸ் பண்ண வேண்டியதா இருக்கும் மற்ற இந்த டெல்டால ஆவரேஜா வளர்ந்துருக்கிறாங்க வட மாவட்டங்கள்ல இன்னும் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியதாக இருக்கும் காஞ்சி அஹ் ஆரணி திருவண்ணாமலை விழுப்புரம் கடலூர் சிதம்பரம் இந்த மாதிரியான வட மாவட்டங்கள்ல அவங்க இன்னும் கூடுதலாக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எல்லா தொகுதிகளிலும் ஒரு லட்சம் வாக்குகளை அவங்க வந்து கிராஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் எல்லா தொகுதிகளிலும் ஒரு லட்சம் வாங்கிட்டாலே பத்து சதவீதம் வந்துடும் நான் முதல்ல கூடுதலா சொன்ன அந்த ரெண்டு லட்சம் வாக்குகள் வரை ஒரு பதினாறு தொகுதிகளில் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு எப்படியும் பன்னிரெண்டிலிருந்து பதினைந்து சதவீதம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல்ல வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு சோ இந்த நான் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒருவேளை இது சட்டமன்ற தேர்தலாக இருந்திருந்தா பதினஞ்சுல இருந்து இருபது வரை போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் இது நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றதுனால இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய ஒரு அஜெண்டா ஒரு மெயினான அஜெண்டா அப்படின்றது மோடி மீண்டும் வேண்டுமா வேண்டாமா அப்படின்றதா இருக்கு சோ மோடி வேண்டும் அப்படின்றவங்க பிஜேபி அலைன்ஸுக்கும் மோடி வேண்டாம் அப்படின்றவங்க திமுக கூட்டணிக்கும் பெரும்பான்மையா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் என்கிட்ட இது வந்து சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் நான் சீமானுக்கு வந்து போட்டிருப்பேன் நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கு மோடி வரக்கூடாது அதனால நான் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு செலுத்துறேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட பேசியிருந்தாங்க மற்றபடி மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிற நிறைய இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டதா வந்து என்கிட்ட நான் பேசினதெல்லாம் சொல்லியிருக்காங்க சோசியல் மீடியாஸ்லயும் நான் நிறைய வந்து பார்த்தேன் சோ என்னுடைய கணிப்பு அல்லது என்னுடைய ப்ரிடிக்ஷன் அப்படின்றது எல்லா தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி ஒரு லட்சம் வாக்குகளை தாண்டுவாங்க பத்து ச இரட்டை இலக்கத்துல அவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து இருக்கும் நான் முதல்ல குறிப்பிட்ட அந்த பதினாறு தொகுதிகளில் ரெண்டு லட்சம் வரை வாக்குகள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அதற்கு அடுத்து சொன்ன பத்து தொகுதிகளில் ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகளை வாங்குவாங்க அதற்கு அடுத்து சொன்ன தொகுதிகளில் அதுக்கு அடுத்து சொன்ன பன்னெண்டு தொகுதிகளில் ஒரு ஒரு லட்சத்தை வாங்க ஒரு லட்சம் வாக்குகளை தாண்டதுக்கு வாய்ப்பு வந்து இருக்கு ஸோ இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பர்ஃபார்மன்ஸா இருக்கும் அவங்க அவங்களுடைய இலக்கா சொன்னது ஒரு கோடி வாக்கு நம் இலக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு கோடி வாக்கு அப்படின்னா அறுபத்தி அஞ்சு சதவீதம் ஒரு கோடி வாக்குனா இருபத்தி அஞ்சு சதவீதத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கினாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் வாக்களிக்கிற பேட்டன் ஒரு மாதிரியாகும் சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்கிற பேட்டன் ஒரு மாதிரியாகவும் இருக்கும் சோ நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை எடுத்துட்டா அதுல பதினேழு லட்சம் வாக்குகளை வாங்கினாங்க நான்கு சதவீதம் வாக்குகளை வாங்கினாங்க இந்த வாட்டி ஒரு அம்பதுல இருந்து அறுபது லட்சம் வாக்குகள் வரை அவங்க வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு வாக்கு சதவீதம் வந்து பனிரெண்டுல இருந்து பதினஞ்சு சதவீதம் வரை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சாரல் துடைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி